ஹைதர் அலி, மைசூர் சிங்கம் ஹைதர் அலி, பிஜப்பூர் சுல்தான் வழி தோன்றிய ஹைதர் அலி, நவீன போர்ப்படை தலைவர் ஹைதர் அலி, பீரங்கி நாயகன் ஹைதர் அலி, ஏவுகணை நாயகன் ஹைதர் அலி, கிருஷ்ணராஜ உடையாரின் பொம்மை ராஜ்யத்தை கலைத்த மாமன்னர் ஹைதர் அலி, படை வீரர்களுக்கு மாத ஊதியம் வழங்கிய மாமன்னர் ஹைதர் அலி, ஆங்கிலேயர்களை அச்சுறுத்திய மாமன்னர் ஹைதர் அலி, மைசூர் சுல்தான் ஹைதர் அலி.
என்னை ஈன்ற தாய் தந்தையருக்கும் என் நிர்வாக பொறுப்பில் உணர்த்திய திண்டுக்கல் கோட்டைக்கும் என் வம்சாவளிக்கு மீண்டும் சுல்தான் பட்டம் அளித்த மைசூர் மக்களுக்கும் எப்பொழுதும் எனக்கும் என் ராஜ்யத்திற்கும் பக்கபலமாக தோள் கொடுக்கும் தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம தர்பாரில் விவாதிக்க உள்ள குறை தீர்மானங்களை வாசிக்கலாம். ஃபதே ஹைதர் பகதூர், மைசூர் சிங்கம், மைசூர் மாமன்னர் ஹைதர் அலி மகாராஜாவுக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அமைச்சர் மைசூர் மன்னர் கிருஷ்ணராஜ உடையாரின் ராஜ போகங்களால் கண் மறைக்க செய்து பொம்மை மன்னராக வைத்து என் மக்களை வாட்டி வதைத்து வந்துள்ள சூழலில் இருந்து விடுவிக்க தாம் ஆளும் சமஸ்தானத்தில் குறை எப்படி நிகழ முடியும்? குறைகள் இல்லை என்று அறிவதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் இன்று ஆலோசிக்கப்படாத கோரிக்கைகள் நாளைய குறைகளாக மாறும் என்பதையும் நான் கருத்தில் கொள்ள வேண்டும். கோரிக்கை மனுக்கள் இருப்பின் வாசிக்கலாம். இன்று மன்னருக்கு ஆலோசிக்க மொத்தம் மூன்று மனுக்கள் வந்துள்ளது. முதல் மனு சிவகங்கை சீமையிலிருந்து வந்துள்ளது. சிவகங்கை சீமையிலிருந்து நாங்கள் அனுப்பிய மூன்று கடிதத்திற்கும் ஏன் மன்னரிடத்தில் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை என நேரில் வந்து விசாரிக்க தளபதி தளவாய் தாண்டவராயன் பிள்ளை, பெரிய மருது பாண்டியர் மற்றும் சின்ன மருது பாண்டியர் வந்துள்ளார்கள். அவர்களை அவைக்கு வர சொல்லுங்கள்.
தளபதி தளவாய் தாண்டவராயன் பிள்ளை, தளபதி பெரிய மருது பாண்டியர், தளபதி சின்ன மருது பாண்டியர்.
சிவகங்கை பாளையக்காரர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மறைந்த தங்கள் நாட்டின் அரசு முத்துவடுகநாதருக்கும் அவரது மனைவி கௌரி நாச்சியாருக்கும் எங்களது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிவகங்கை சீமை தற்பொழுது பாளையக்காரர்களிடத்தில் இல்லை, ஆங்கிலேயர்களின் கோரப்பிடியில் உள்ளது. மன்னர் முத்துவடுகநாதர் மறையவில்லை. நரிதந்திரக்கார வெள்ளைய தளபதி போஞ்சோர் மற்றும் ஸ்மித்தின் சமாதான ஆலோசனை என்ற நயவஞ்சக சதிவலைக்கிரையாக்கப்பட்டுள்ளார். அதேபோல் வந்திருப்பதும் தளவாய் தாண்டவராயன் பிள்ளை இல்லை. வணிகர் என்னும் போர்வையில் நம் நாடு புகுந்து வலைவிரித்து நம்மை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கும் ஆங்கிலேயர்களை கொன்றே தீர்வேன், சிவகங்கை மீட்டே தீர்வேன் என எங்கள் மன்னரின் இறுதி சொட்டு ரத்தத்தில் சபதமிட்ட.
சபதமிட்ட வேலு நாச்சியார்.
வந்திருப்ப சிவகங்கை ராணி வேலுநாச்சியாரா? பலே, மன்னர்களின் வெற்றிக்கு மட்டும் பரணி பாடி வந்த புலவர்களின் பளு இனி வெகுவாக கூட போகிறது. வீரமங்கைகளின் வெற்றிகளை பாட புதுநடை கவிதைகள் புனைய வேண்டும் என்று எண்ணுகிறேன். வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு எமது வணக்கங்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்களது வரவேற்பும் உபசரிப்பும் யாம் எண்ணியதை விட சிறப்பாகவே இருந்தது. ஆனால் நாங்கள் இங்கு தங்களது உபசரிப்பை அனுசரிக்க வரவில்லை. நடந்தேறிய கர்நாடக போரில் தங்களை எதிர்த்து நின்ற ஆங்கிலேயர்கள் அடிபணிய வைக்க பல போர் தந்திரங்களுடனும் நவீன ஆயுதங்களுடனும் மேலும் மராத்தியர்களையும் ஆற்காட்டு நவாபையும் துணை சேர்த்து வந்த போதும் சற்றும் தளராத அவர்களை மண்டை கவ்வச் செய்த ஆணவம் தலைக்கேறியதாலோ என்னவோ நாங்கள் தங்களிடம் உதவி என வேண்டி எழுதிய எந்த ஒரு கடிதத்திற்கும் பதில் எழுதாமல் காக்க வைத்தீர்களோ?
கர்நாடக போர் மட்டுமல்ல, இதற்கு முன் யாம் கண்ட வெற்றிகளிலும் சரி, இனி யாம் கையாள போகிற தந்திரங்களிலும் சரி, ஒருபோதும் ஆணவமோ அல்லது கர்வமோ என் கண்களை மறைத்து விடாது. சிறிது கால தாமதமும் ஆலோசனைகளும் தேவைப்பட்டது. அதற்காகவே யாம் காத்திருந்தோம். எட்டு ஆண்டுகளாக கோட்டை கோட்டையாக அடைக்கலம் புகுந்து தலைமறை வாழ்க்கை வாழ்ந்து வரும் கணவனை இழந்து வாடும் சாதாரண பெண் என்ன சாதித்து விடுவாள் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். எமது நவீன படையே கிடைத்தாலும் வியூகமற்ற சதுரங்கமாகி விடாதா?
எட்டு ஆண்டு காலம் கோட்டை கோட்டையாக அடைக்கலம், தலைமறைவு வாழ்க்கை, கணவனை இழந்து வாடும் சாதாரண பெண், எத்தனை புகழாரங்கள்! விதவை என்ற வார்த்தையை தவிர அனைத்தையும் உதிர்த்து விட்டீர்கள். ஆனால் இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இந்த வேலு நாச்சியார். என் தந்தை ராமநாதபுரம் மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி என்னை அவ்வாறு வளர்க்கவில்லை. பிறந்தது ஒரே ஒரு பெண் குழந்தையாக இருந்த போதும் என்னை நாட்டின் இளவரசனாகவே வளர்த்தார். பிஜப்பூர் சுல்தான்களாக இருந்த தங்கள் பரம்பரை நாடு கடந்து எல்லை கடந்து ராஜ்ய பரிபாலனங்களை விடுத்து தெற்கே வந்து மைசூர் சமஸ்தானத்தின் குதிரை போரில் சாதாரண போர் வீரனாக அணிவகுத்து நின்ற தாம் இன்று சுல்தானாகவில்லையா? பல தேசங்களை வெல்லவில்லையா? தமக்கு இது சாத்தியம் என்றால் எமக்கும் இது சாத்தியமே. கோட்டை கோட்டையாக அடைக்கலம் புகவில்லை, அணி திரட்டுக் கொண்டிருந்தேன். தலைமறைவு வாழ்க்கை வாழவில்லை, தருணம் வர காத்திருந்து யூகம் வகுத்துக் கொண்டிருந்தேன். கணவனை இழந்து வாடும் சாதாரண பெண் அல்ல வேலு நாச்சியார். ஆங்கிலேயர்களை பழித்தீர்க்க போகும் வீரமங்கை இந்த வேலு நாச்சியார்.
பழிதீர்க்க போகிறீர்கள், நல்ல முடிவுதான். ஆனால் தாங்கள் ஆங்கிலேயர்களை லேசில் எடை போட்டு விட்டீர்கள் போலிருக்கிறது. ஆங்கிலேயர்கள் தாம் எண்ணுவது போல சாதாரண குறுநில மன்னரோ அல்லது பாளையக்காரரோ இல்லை. நவீன படைபலத்துடன் கண்டம் விட்டு கண்டம் வந்து தன் ஏகாதிபத்திய கொள்கைகளை நிலைநாட்டி வருகிறான். அவனை எதிர்க்க துல்லியமான போர் பயிற்சியும் கடலென படைபலமும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் முதலில் தங்கள் நிஜாம் ஆற்காடு நவாபின் ஆதரவு தங்களுக்கு வேண்டும்.
முதலில் தாம் ஒன்றை அறிய வேண்டும். சிறு வயது முதலே எனது தந்தை எனக்கு கல்வி மட்டும் முக்கியமில்லை, பிற கலைகளிலும் கைதேர்ந்து நிற்க வேண்டும் என்று வளர்த்தார். வளரி எறிதல், வாள்வீச்சு, வில் வித்தை, குதிரை ஏற்றம், ஈட்டி எறிதல், யானை ஏற்றம் என என்னை போர்ப்படை தளபதிக்குண்டான தகுதிகளுடனே என்னை வளர்த்து தமது போர்ப்படை அணிவகுப்பில் அவரது தலைமை தளபதியாக என்னை நியமித்து களமாடச் செய்துள்ளார். காளையார் கோவிலுக்கு மட்டும் மன்னரோடு நான் சென்றிருந்தால் நிகழ்ந்த நிகழ்வே வேறாக இருந்திருக்கும். நயவஞ்சக சதிகாரர்களை அன்றே சிதைத்திருப்பேன். தற்பொழுதும் படைபலத்தில் எங்களிடம் எந்த குறைவும் இல்லை. ஆனால் ஆங்கிலேயர்களை எதிர்க்க நவீன ஆயுதப்படையும் அதற்குண்டான பயிற்சியும் எங்களிடம் இல்லை. அதற்கே தம்மை நாடி வந்துள்ளோம்.
தாம் முதலில் தங்கள் நிஜாம் ஆற்காட்டு நவாபை அல்லவா நாடியிருக்க வேண்டும். அவரை புறக்கணிக்கிறார். காரணம் என்ன?
என்று அவர் ஆங்கிலேயர்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாரோ அன்றே நவாப் என்னும் தகுதியும் இழந்து விட்டார். எனது சதிகாரர்களின் பட்டியலில் ஆற்காட்டு நவாபின் பெயரும் உள்ளது. ஒரு பொழுதும் அவரிடம் அபயம் வேண்ட மாட்டேன்.
ஆங்கிலேயர்கள் மற்றும் ஆற்காடு நவாபை போன்ற கபடதாரிகளின் முகமூடிகள் கிழிக்கப்பட வேண்டும். கர்நாடக போர் தோல்விக்கு பிறகு மராத்தியர்கள் எப்பொழுது மைசூரின் மீது போர் தொடுத்தாலும் போரில் என்னுடன் துணை நின்று போர் புரிவதாக பட்டயம் எழுதி கொடுத்ததை மறந்துவிட்டு மீண்டும் எமக்கு எதிராக சதி செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான் ஆங்கிலேயன். அவனுக்கு அவன் வழியில் சென்றுதான் புத்தி புகட்ட வேண்டும். தமது இந்த புனிதமான முயற்சியில் மைசூர் தமக்கு தோள் கொடுக்கும். வெற்றி நமதே. நமது தேவைகளை கூறுங்கள் ராணியாரே.
கணவரின் மறைவிற்கு பின் சிதையில் இறங்கி உடன்கட்டையாக எனது உயிரை மாய்த்துக் கொள்ளவே எண்ணியிருந்தேன். தீயில் இறங்கி உன்னை மாய்த்துக் கொண்டால் சிவகங்கை மக்களை மீட்பதெப்படி? இழந்த சீமை எங்கள் உயிரை கொடுத்தோனும் மீட்போம் என்று அன்றென்றை தேற்றி புரட்சி பாதையில் வழிநடத்திய மருது பாண்டியர்கள் மற்றும் தளவாய் தாண்டவராயன் பிள்ளை தோள் கொடுக்க சிவகங்கை கோட்டைக்கு உடன் நிற்கும் கோட்டைகளான சின்ன வடுகை, நாலு கோட்டை, சத்து சம்ஹார கோட்டை, சக்கரவதி கோட்டை, அரண்மனை திருவயல், காளையார் கோவில் பாண்டியன் கோட்டை, அரியாகுறிச்சி கோட்டை, வடமாத்தூர் கோட்டை, மானாமதுரை கோட்டை, புவனேரி பட்டமங்கலம், திருப்பட்டூர், திருப்புவனம் மற்றும் விருப்பாட்சி கோட்டை அரண் போல காத்திருக்க ஆங்கிலேயர்களால் அடைக்கலம் தந்ததற்காக தூக்கிலிட்டுக் கொல்லப்பட்ட விருப்பாட்சி கோபாலநாயக்கரின் ஆசை இருக்க சிவகங்கையை பீடித்திருக்கும் ஆங்கிலேய ஆட்சி என்னும் நச்சு பாம்பை கண்ணிமைக்கும் நேரத்தில் தடத்தெறிக்க ஓட வைக்க முடியும். ஆனால் அவர்களை அவர்கள் பாணியிலே நவீன ஆயுதங்கள் கொண்டு துவம்சம் செய்ய வேண்டும். அதற்கே தம் உதவியை நாடி வந்துள்ளோம்.
ஆங்கிலேயர்களை வெல்வதற்கான அனைத்து அம்சங்களும் தங்களிடம் உள்ளது. தங்களுக்கு மைசூர் சமஸ்தானமும் தோள் கொடுக்கும். எமது சார்பாக ஐயாயிரம் காலாட்படையினரும் ஐயாயிரம் குதிரைப்படையினரும் மற்றும் போர் தந்திரங்களை எனக்கு ராணியின் மகன் திப்பு சுல்தானையும் ஒரு லட்சம் பொற்காசுகளை வழங்கி சிவகங்கை மீட்டு வாகை சூடித்த வாழ்த்துக்கள்.
மாமன்னருக்கு நன்றி. வெற்றிக்கு பின் சந்திப்போம்.
மன்னர் ஹைதர் அலி, வீரமங்கை இராணி வேலுநாச்சியார், தளபதி பெரிய மருது பாண்டியர், தளபதி சின்ன மருது பாண்டியர்.
குயிலியின் தற்கொலை தாக்குதல். இடம் சிவகங்கை கோட்டை.
நீ போ,
நமது ராணியார் ஆங்கிலேயர்கள் மீது போர் அறிவித்த தினத்திலிருந்து இன்று வரை அனைத்து போர்களிலும் வெற்றி பெற்று விட்டோம். வெற்றி கனியை எட்டி பிடிக்கும் தருவாயில் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று எண்ணி மகிழ்வதா, இல்லை காளையார் கோவில் கோட்டை மீட்பு போரில் நமக்கு ஏற்பட்ட தடுமாற்றத்தை எண்ணி வருந்துவதா என ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருக்கின்றேன்.
நாம் எங்கு தடுமாறினோம்? நமது படைபலத்தை பார்த்து அஞ்சி ஆங்கிலேயன் தமது முழு படைபலத்தையும் ஆயுத பலத்தையும் களமிறக்கியுள்ளான். நவாபின் அனைத்து படை வீரர்களும் தற்பொழுது ஆங்கிலேயர்களின் பக்கம்.
ஒருபுறம் வாள் படைக்கு தலைமை ஏற்று நீயும், வலிரை படைக்கு தலைமை ஏற்று நானும், உடையாள் படைக்கு தலைமை ஏற்று குயிலியும், நவீன குதிரைப்படை மற்றும் ஆயுதப்படைக்கு தலைமை ஏற்று மைசூர் இளவரசர் திப்புவும் நின்றாலும் திரட்டப்பட்ட ஆங்கிலேயர்களின் படை சற்று மேலோங்கியே நிற்கிறது. ஆங்கிலேயர்களை சரிக்க இன்னும் பெரிய வியூகங்களை வகுக்க வேண்டிய நிலையில் நாம் உள்ளோம். குயிலி, தாம் கூறுங்கள், நான் சொல்வது சரிதானே?
சிவகங்கை கோட்டை, ஆங்கிலேயர்கள், வெற்றி, தோல்வி இவை எதுவுமே எனது செவிகளுக்கு எட்டவில்லை. ராணி வேலு நாச்சியார் தாயாருக்கு நியாயம் கிட்ட வேண்டும். அவரது எண்ணங்கள் ஈடேற வேண்டும். அதற்காக நான் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக உள்ளேன். சிறு வயது முதல் என் தந்தை பெரிய முத்தன் எனக்கு ராணி வேலு நாச்சியாரின் வீரங்களை சொல்லியே வளர்த்தார். என் அன்னையின் வீர மரணத்திற்கு பிறகு இங்கு புலம்பெயர்ந்து எங்களை அரவணைத்தவர் ராணி வேலு நாச்சியார். அவரை போலவே எனக்கும் அனைத்து போர் தந்திரங்களை கற்றுக் கொடுத்தே வளர்த்தார். மன்னரின் மரணத்திற்கு பிறகு அவரின் பால் எனக்கு இருந்த அளப்பரிய அன்பின் காரணமாக என்னை தன் தோழியாக அமைத்துக் கொண்டார். வேலு நாச்சியார் சிலம்பாட்ட ஆசிரியர் என்று எண்ணிக்கொண்டிருந்த சதிகாரன் வெற்றி வேலை கொன்று வீழ்த்திய பின் என்னை மெய்காப்பாளராக தரம் உயர்த்தினார். மீண்டும் அன்றிரவு ராணியை கொல்ல கத்தி வீசப்பட்ட போது அவரை காப்பாற்றி என்னை மேலும் தரம் உயர்த்தி உடையாள் படையின் தளபதியாக பணியமர்த்தினார். இவ்வாறாக என்னை மேலும் மேலும் தரம் உயர்த்திய ராணியை காக்க, அவருக்கு சிவகங்கையை மீட்டு தர எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிட்டியுள்ளது.
உனக்கு அரிய வாய்ப்பு கிட்டியுள்ளதா? தனித்து செல்ல போகிறாயா? கலந்து ஆலோசிக்காமல் எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம், விபரீதமாகிவிடப் போகிறது. நாம் அனைவரும் ஒன்றாக அணிதிரண்டு செல்வோம். உனது யோசனை என்னவென்று கூறு, ஆலோசிப்போம்.
சின்ன மருது பாண்டியர் ஐயா, என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். நான் தனித்து அவர்களிடத்தில் போருக்கு செல்ல போவதில்லை. அவர்களின் ஆணி வேரையே சரிக்க திட்டம் தீட்டியுள்ளேன்.
ஆங்கிலேயர்களின் ஆணி வேரினை சரிக்க போகிறீரா? எவ்வாறு விளக்கி கூறுங்களேன்.
காளையர் கோயில் தோல்விக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் அனைத்து அடிகளையும் பார்த்து பார்த்து வைக்கிறார்கள். கோட்டைக்குள் பிரவேசிக்க அந்நியர்கள் யாருக்கும் அனுமதி இல்லை. ஆனால் நாளை விஜயதசமியை முன்னிட்டு கோட்டைக்குள் பிரவேசிக்க, கோட்டைக்குள் இருக்கும் ராஜ ராஜேஸ்வரி அம்மனை தரிசிக்க பெண்களுக்கு மட்டும் அனுமதி வழங்க உள்ளதாக தலைமை ஒற்றர் தகவல் தெரிவித்துள்ளார். தக்க தருணம் பார்த்து நான் என் மீது தீ வைத்துக் கொண்டு ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கிற்குள் நுழைவேன். ஆங்கிலேயர்களின் ஆயுத படைபலம் என்னும் கோட்டையை தகர்த்தெறிவேன். அதற்கு பிறகு எனது ராணியாரின் வெற்றியை யாராலும் தடுக்க இயலாது.
என்னது, தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாயா?
தற்கொலை என்று குறைத்து மதிப்பிட வேண்டாம். இது தற்கொலை தாக்குதல். தற்கொலை தாக்குதல் என்றால் அதுவும் குறைந்த மதிப்பீடுதான். ஏனென்றால் எனது இந்த தாக்குதல் நமது ராணி வேலுநாச்சியாரின் சார்பாக ஆங்கிலேயருக்கு விடுக்கப்படும் கடைசி போருக்கான அறைகூவல். இச்செயலை தியாகம் என்றும் கூறிவிட முடியாது. ஏனென்றால் அன்று என் ராணியை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று கூறி ஆங்கிலேயர்களால் வெட்டுண்ட எட்டு வயது சிறுமி வெட்டுடையாள் காளி என நம் அனைவராலும் போற்றப்படும் அவளது தியாகத்தின் முன் இத்தியாகம் தூசாகும். தற்கொலை இல்லை, தற்கொலை தாக்குதலும் இல்லை, ஆங்கிலேயருக்கு விடுக்கப்படும் அறைகூவலும் இல்லை, உயிர் தியாகமும் இல்லை. என்னை அன்னை என வாரி அணைத்து அரவணைத்த ராணியாருக்கு நான் செய்யும் சிறு கைமாறு. வரலாற்று பக்கங்களில் ராணி வேலுநாச்சியாரின் வாழ்க்கை பொறிக்கப்படும். பொறிக்கப்படும் பக்கங்களில் எனது இந்த சிறு கைமாறும் எழுதப்படும். ராணி வேலுநாச்சியார் வீரமங்கை வேலுநாச்சியார் வெற்றி வேல்.
வாழ்க! வாழ்க! வீரவேல்!
வேலுநாச்சியார் முடிசூடுதல் விழா. இடம் சிவகங்கை கோட்டை.
ஒடுக்கப்பட்டது ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை. ஏகாதிபத்திய கொள்கையில் இனி நிலைக்காது நம் மண்ணில். வீர பெண் புலி என பதுங்கிருந்து அலை கடல் என படை திரட்டி வான் கிளிய போர் முரசு கொட்டி பரங்கியனுக்கு நேரெதிரில் நின்று அரை
என்ன வேணும்? ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாப்புல. எதுல அதுலேயே வரணும்.
இது ஆக்சுவலா குயிலி வந்து ஃபர்ஸ்ட் சூசைட் பாமா வேலு நாச்சியாருக்காக இறங்குறாங்க. தீயில அவங்க இறந்து வந்து அவங்களோட உயிரையும் மாய்ச்சிக்கிறாங்க. இதுதான் பின்னாடி வீடியோவா போயிட்டு இருக்கு.
மனித வெடிக்குண்டா இப்பயே இருந்திருக்குது.
ஒடுக்கப்பட்டது ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை. ஏகாதிபத்திய கொள்கையில் இனி நிலைக்காது நம் மண்ணில். வீர பெண் புலி என பதுங்கிருந்து அலைக்கடல் என படை திரட்டி வான் கிளிய போர் முரசு கொட்டி பரங்கியனுக்கு நேரெதிரில் நின்று அரைக்கூவல் விடுத்து அவன் மார்துளைத்து சிவகங்கையின் வெற்றி கொடியை நாட்டியுள்ளார். நமது ராணி வேலுநாச்சியாரின் மகுடம் சூடும் விழாவிற்கு வருகை புரிந்த மக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். ராணியாருக்கு மகுடம் சூடிட அவருக்கு பக்க பலமாக நின்று களமாடிய மருது சகோதரர்களை அழைக்கிறோம்.
ராணி வேலுநாச்சியார், வீரமங்கை வேலுநாச்சியார், உலகின் முதல் பெண்கள் போர்ப்படையான உடையாள் அணிவகுப்பை நிறுவிய வேலுநாச்சியார், ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி கண்ட முதல் பெண்மணி
வாழ்க வாழ்க வாழ்க.
நாச்சியார், சிவகங்கை ராணி வேலுநாச்சியார்.
வாழ்க. வாழ்க.
வணிகர் என்னும் போர்வையில் நம் நாடு புகுந்து வலை விரித்து நம்மை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கும் ஆங் என்று அன்றென்று என்று அன்று ச- சபதமிட்டபடி வெற்றி கண்டுவிட்டோம். இது எனது தனிப்பட்ட வெற்றி கிடையாது. பெண் பிள்ளைதானே என்று மெத்தனம் காட்டாமல் ஒரு இளவரசனை வளர்ப்பது போல் என்னை ஒரு வீரமங்கையாக வளர்த்த என் தந்தை ராமநாதபுரம் மன்னர் விஜயரகுநாத சேதுபதிக்கு இந்த வெற்றியை உரித்தாக்குகிறேன். தப்பி சென்றென்று பாதை தெரிந்தாலும் ஆங்கிலேயர்களிடத்தில் தன் உயிரையும் துச்சம் என மதித்து வெட்டுண்டு உயிர் தியாகம் செய்த குலதெய்வம் என எழுந்தருளியுள்ள வெட்டுடையார் காளியம்மனுக்கு இந்த வெற்றியை உரித்தாக்குகிறேன். சிவகங்கை சீமையின் என்னை தளபதியாக நியமித்த என் கணவர் முத்துவடுகநாதருக்கு இந்த வெற்றியை உரித்தாக்குகிறேன். எட்டு ஆண்டு காலம் எனக்கு அடைக்கலம் தந்த விருப்பாச்சி கோபால நாயக்கருக்கு இந்த வெற்றியை உரித்தாக்குகிறேன். எமக்கு தக்க படைபலம் தந்து உதவிய மைசூர் மன்னர் ஹைதர் அலிக்கு இந்த வெற்றியை உரித்தாக்குகிறேன். வெற்றி பாதைக்கு என்னையும் உடையார் படைதளத்தையும் நடத்தி வந்து தீஜ்வாலை என ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கிற்குள் பிரவேசித்து தற்கொலை தாக்குதல் நடத்தி சிவகங்கை சீமையை மீட்க பக்கபலமாக நின்ற எங்கள் தெய்வம் குயிலிக்கு இந்த வெற்றியை உரித்தாக்குகிறேன். என் தா தமிழ் தாய்க்கும் தமிழ் மண்ணுக்கும் இந்த வெற்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி.
இன்னொரு பெரிய கைத்தட்டல் கொடுக்க ஸ்டாண்டிங் ஓவேஷனே கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இதுல குறிப்பா பண்ணியிருந்த ரெண்டு.